வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The law of one அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது ஒரு முக்கியமான நம்முடைய ஆன்மா பற்றிய ஒரு புரிதல். தொடர்ச்சியாக 12 பாகங்கள் நம்ம பார்த்துருக்கோம். 12வது பாகம் நம்ம பார்த்துருந்தோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டான் எல்கின்ஸும் ஜிம் ரெக்கார்ட் பண்ணுறார். அவர் கார்லே அப்படிங்கிற ஒரு மூலியமாக ரா அப்படின்றவர் தன்னுடைய பதில்களை, இந்த ரா அப்படின்றது என்ன அப்படின்னா பல ஹையர் டென்சிட்டியில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களினுடைய தொகுப்பு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 13வது பாகம், அதில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமான கருப்பொருள், இது கொஞ்சம் நம்ம விரிவாகவே பார்க்கணும் இந்த 13வது பாகத்தை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய செய்திகள், ஒரு ஆன்மாவுடைய தொடக்கம் எப்படி ஆரம்பிக்குது, அந்த ஆன்மா எப்படி அந்த பயணத்தை தொடங்குது, எங்கிருந்தெல்லாம் எந்தெந்த நிலைகளில் அந்த ஆன்மா இருக்குது, எத்தனை நிலைகளை கடந்து அது போகணும், ஒவ்வொரு நிலைகள்லையும் அதனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு இது என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அவுட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு சிறிய விளக்கம் எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னா இந்த ஆன்மாவுடைய நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஒரு முன்னோட்டமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய உருவாக்கம், இது எப்படி உருவானுச்சு, அது எப்படி பரிணாமம் அடைந்தது, எப்படி வளர்ந்துச்சு, எப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் அது வளர்ந்துச்சு அப்படிங்கிறதையும், ஆக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பரிணாமத்தினுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு, இந்த ஆன்மா வந்து 1வது டென்சிட்டிலேருந்து ஆரம்பித்து 8வது டென்சிட்டி வரைக்கும் நம்ம 8 டென்சிட்டி அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இந்த 1வது டென்சிட்டிலேருந்து 8வது டென்சிட்டி வரைக்கும் அது எந்த மாதிரியான வளர்ச்சிகளை அடைஞ்சிருக்கு, ஒவ்வொரு டென்சிட்டியினுடைய நிலையிலையும் அதனுடைய அனுபவம், ஒவ்வொரு ஆன்மாவினுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானுச்சு அப்படின்னு பார்க்குறப்ப லா ஒன்றில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஃபினிட்டி கிரியேட்டர், அதாவது முடிவில்லாத ஒரு கிரியேட்டர், அதுலேருந்து தான் இது தொடங்குனுச்சு. இந்த இன்ஃபினிட்டி கிரியேட்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னை அனுபவிக்கிறதுக்காக, அதாவது இப்போ ஒரு ஓவியன் இருக்கிறார் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், ஒரு படத்தை வரைஞ்சிட்டு அதை அப்படியே அவரே அனுபவிப்பார், ஃபீல் பண்ணுவார். அந்த மாதிரி இந்த கிரியேட்டர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னையே அனுபவிக்கிறதுக்காக ஒளி, அடுத்ததாக அன்பு, இதன் மூலியமாக இந்த பிரபஞ்சத்தை அவர் உருவாக்குறார். லைட் மற்றும் லவ், இந்த விஷயங்கள் மூலியமாக அவர் பிரபஞ்சத்தை உருவாக்குறாரு. இதுதான் முதல் டிஸ்டாரேஷன். அதாவது எப்படி நடக்குது, ஃபஸ்ட் டிஸ்டாரேஷன் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீவெல் அப்படின்னு சொல்லக்கூடியது. செகண்ட் டிஸ்டாரேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா லவ், சரிங்களா? அது அடுத்து தேர்டு டிஸ்டாரேஷன் வந்து லைட். அப்போது இந்த அமைப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கலைஞன் வந்து இந்த படம் வரையும் பொழுது தன்னையே வளைஞ்சு உணர்றது தான் இந்த படைப்பினுடைய நோக்கம். இதை நம்மளை அறிந்து நம்மளையே அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படைப்பு அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. இந்த ஆக்டிவ் சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் 8 டென்சிட்டி நிலைகளாக அமைக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓக்டவ் இந்த ஆக்டிவ் அப்படிங்கிறதோட இசை போல் அது 1லேருந்து 7 டென்சிட்டி வரை வளர்ச்சியாக இருக்கும். அது 8வது டென்சிட்டி அப்படிங்கிறது மீண்டும் நீங்கள் அந்த ஓக்டேவ் நிலைக்கு போகக்கூடியதுக்கான ஒரு நுழைவாயில், அந்த எங்கே தொடங்குனுச்சோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கான நுழைவாயில் தான் அந்த 8வது டென்சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு டென்சிட்டிலையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சின்னதாக சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். இந்த முதல் டென்சிட்டி இருக்கு இல்லையா, அதில் இந்த ஆன்மாக்கள் வந்து நிலம், நீர், காற்று, நெருப்பு, உயிரற்ற பொருட்கள், இந்த விழிப்பு, இந்த நிலையில தான் அது இருக்குது. இரண்டாவது டென்சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மாக்கள் வந்து தாவரங்கள், விலங்குகள், உயிருள்ள வளர்ச்சி, சுய விழிப்புணர்வு உள்ள நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுய விழிப்புணர்வு வர்றதுக்கான முன்னாடி இருக்கக்கூடிய நிலை, இது இரண்டாவது டென்சிட்டியில் அந்த ஆன்மாக்களுடைய நிலை. மூன்றாவது டென்சிட்டி பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்கள் சுய விழிப்புணர்வு, அது மனிதர்கள்ங்கிற நிலைக்கு வந்துடுறாங்க. சுய விழிப்புணர்வு, நல்லது கெட்டது அப்படிங்கிறத தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த மூன்றாவது டென்சிட்டிக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே அவங்க மனிதர்களாக வந்துட்டாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத தேர்வு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. நான்காவது டென்சிட்டி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு மற்றும் கருணை அடிப்படையிலான ஒரு வாழ்க்கை முறை. யாரெல்லாம் அன்பு கருணை அடிப்படையிலான வாழ்க்கை முறையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாமே ஃபோர்த்து டென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த ஒவ்வொரு டென்சிட்டிவை பற்றியும் இந்த பரிணாமத்தை பற்றியும் இந்த ஆன்மாக்களுடைய வளர்ச்சியை பற்றியும் லா ஆஃப் ஒன்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக நம்ம அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு விளக்கம், சரிங்களா? ஐந்தாவது டென்சிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஞானம் மற்றும் புரிதல், அதனுடைய முக்கியமான நிலையாக அது இருக்குது. ஆறாவது டென்சிட்டி என்ன பார்த்தீங்க அப்படின்னா அன்பும் ஞானமும் ஒன்றிணைந்த ஒரு நிலை. அன்பும் ஞானமும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த ஆறாவது டென்சிட்டி.
ஏழாவது டென்சிட்டி என்ன அப்படின்னா ஆன்மீக முழுமை. ஒரு ஆன்மீக முழுமை கிரியேட்டருக்கு திரும்பக்கூடிய ஒரு தயார் நிலை. நம்ம வந்து எங்கே தொடங்கணுமோ அந்த இடத்துக்கு திரும்பக்கூடிய ஒரு நிலை தான் இந்த ஏழாவது டென்சிட்டி. எட்டாவது டென்சிட்டி அப்படிங்கிறது புதிய படைப்பிற்கான, அடுத்த படைப்பிற்கான ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதை நம்ம எப்படி இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம் எளிமையாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் பள்ளிக்கூடத்தில் 1ஆம் வகுப்பிலிருந்து 7ஆம் வகுப்பு வரை படிக்கிறப்ப 8ஆம் வகுப்பு முடித்த உடனே நம்ம புதுசாக அடுத்த ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கோ இல்லை வேறு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குறதுக்கு நம்ம போவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும், புரியும். இந்த ஆன்மாவினுடைய பயணம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஆன்மாக்களுமே மொதல் டென்சிட்டிலேருந்து தொடங்கி ஒவ்வொரு டென்சிட்டியையும் கடந்து தான் போகுது. இடைப்பட்ட இடங்களில் பரிணாமங்களில் அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பேஸ் அல்லது டைம் அல்லது டைம் மற்றும் ஸ்பேஸ், இந்த அனுபவங்களை அது சேகரிக்குது. லா ஆஃப் ஒன்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பாதையாக இருந்தாலும் ஒன்று சர்வீஸ் டு அதர்ஸாக இருக்கும், இல்லைன்னா சர்வீஸ் டு செல்ஃப் அப்படிங்கிறதா இருக்கும். இந்த ரெண்டு நிலையில் அவங்க போனாங்கனாலும் அவங்க கடைசியாக போகிற நிலை இன்ஃபினைட் கிரியேட்டர் அப்படிங்கிற அந்த நிலைக்கு தான் அவங்க திரும்ப வரணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பிரபஞ்சம் தன்னை அனுபவித்து வளர்ச்சி அடைதல் அப்படிங்கிற ஒரு நிலை. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்துமே இந்த வளர்ச்சி பயணத்தினுடைய ஒரு அங்கம் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் வந்து பயம் அல்லைன்னா ஆர்வம், ஆராய்ச்சி மனப்பான்மை, இதுதான் அடுத்த டென்சிட்டிக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னமும் இதை எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் ஏதாவது ஒரு கேம் ஆரம்பித்து லெவல் 1லேருந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு லெவலையும் முழுமையாக விளையாண்டு முடிச்சு தான் அடுத்த லெவலுக்கு போவோம். அதே மாதிரி தான் இந்த ஆன்மா பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு டென்சிட்டிகளையும் தன்னை முழுமையாக்கினதுக்கு பிறகு தான் அடுத்த டென்சிட்டிக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிறதான் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இப்படி இந்த ஆன்மாக்கள் வந்து ஒவ்வொரு டென்சிட்டியும் கடந்து ஒவ்வொரு நிலையும் கடந்து போகிறப்பையும் சரி, அந்த ஒவ்வொரு நிலைகள்லையும் நம்ம நிறைய முன்னேற்றங்களை அடைந்து அந்தந்த டென்சிட்டிக்கு இருக்கக்கூடிய தன்மை என்னவோ அந்த தன்மையெல்லாம் இந்த ஆன்மாக்கள் என்னைக்கு உணருதோ, அது என்னைக்கு அதனால் முழுமையாக அனுபவிக்க முடியுதோ அப்போ தான் அதால் அந்த டென்சிட்டியிலேருந்து முழுமை பெற்று அடுத்த டென்சிட்டிக்கு போக முடியும். இப்போ சில ஆன்மாக்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலைகளில் ஒரு டென்சிட்டிலேருந்து ஒவ்வொரு நிலையை முடிக்காமலும் வேறு வேறு வகுப்புகளுக்கு அவங்களால போக முடியும். இப்போ நம்ம சொல்கிற மாதிரி 1ஆம் வகுப்பு முடிச்சுட்டு 2ஆம் வகுப்பு வரலாம். சில பேர் 1ஆம் வகுப்பு முழுமையாக முடிக்க மாட்டாங்க, ஆனால் வருஷம் முடிஞ்சிடும். அதுக்கு மேலே இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்ததுக்கு எப்படியோ போயிடுறாங்க, எப்படியோ எழுதி தேர்வு எழுதி 2ஆம் வகுப்பு. அப்போ அதேமாதிரி அடுத்தது என்ன பண்ணுறாங்க, 3ஆம் வகுப்பு போயிடுறாங்க. இப்படியா 4, 5 வகுப்பு வந்துடுறாங்க. 6ஆம் வகுப்பு வந்து உட்காந்துருக்கும் போது பாடம் நடத்துனாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே புரியலை, இங்கே இருக்கிற செய்திகள் அவங்களுக்கு புரியறதில்லை, இந்த வாழ்க்கை முறை புரியறதில்லை. அப்போ என்ன காரணம், இவங்க 1, 2, 3 வகுப்புகளில் தன்னை சரியாக முழுமை பெறாமலும் தன்னை சரியாக வைக்காமல் இருந்ததுனால, தன்னை சரியாக முழுமை பெற வைக்காமல் இருந்ததுனால அடுத்த நிலைக்கு போனப்போ இப்போ அவங்களுக்கு அந்த நிலையை பற்றிய விவரம் புரியவே இல்லை. அப்போ ஒவ்வொரு நிலைகளையும் யார் புரிந்து சரியாக அதை அறிந்து அடுத்த நிலைக்கு வர்றாங்களோ அவங்களால தான் இந்த நிலையில் உள்ள வார்த்தைகள், அந்த உணர்வுகள் அது எல்லாமே அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா அவங்க வந்து இருக்கிறது ஒன்றாம் வகுப்பு நிலையில், ஆனால் அவங்க தவறி போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கே வந்துட்டாங்க. அதாவது அவங்க உயிர் இல்லாத மரம், செடி, கொடி இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இருந்துட்டு நேரடியாக மனிதர்களாக வந்துட்டாங்க. ஆனால் மனிதர்களாக வந்தால் மனிதர்களுக்குன்னு சில பண்புகள் இருக்குது, சில குணாதிசயங்கள் இருக்குது, அது இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒன்றாம் வகுப்பில் என்ன நிலையில் இருப்பாங்களோ அந்த நிலையில் இங்கேயும் இருந்துகிட்ருப்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா இந்த ஆன்மாக்கள் அந்த நிலையை முழுமையாக முடிக்காமல் அடுத்த லெவல், அடுத்த நிலைக்கு வந்துட்டாங்க. அப்போ அதனால் இந்த ஒவ்வொரு ஆன்மாக்களும் இந்த படிநிலைகளை ஒவ்வொரு டென்சிட்டியையும் சரியாக முடித்து அடுத்த நிலையை வர்றப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான நிலையாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கடந்து வந்திருப்போம். ஆனால் மனிதர்களாக வந்ததுக்கு பிறகாவது அந்த ஃப்ரீவில் பயன்படுத்தி நம்ம சரியானவற்றை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை, அதாவது அந்த சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்ட்டில் தன்னை வளர்த்துட்டாங்க, பாசிட்டிவான பொலாரிட்டியை நோக்கி தன்னை வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த ஆன்மா வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதான் இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததை நம்ம தொடர்ச்சியை நம்ம இதை பற்றி இன்னும் விரிவான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஸோ இதை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய உண்மையான சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படின்னா என்னென்னா முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு அதை மற்றவர்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முழுமையாக பார்த்தாலே யூடியூப்பே மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணும், நிறைய பேருக்கு இது போய் சேரும். இதை பற்றி நிறைய சேனல்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதம் சொல்கிற விதம் பிடிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்க விதம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வேறு ஏதாவது தகவல் இருந்தாலும் இதில் தெரியப்படுத்துங்க. நன்றி. உங்கள் மணிவண்ணன்.